வணக்கம் நண்பர்களே, உங்கள் வெற்றியை நோக்கி எங்கள் பயணம். நம்ம GS சம்மந்தமாக தொடர்ந்து பார்த்துட்டு இருக்க நூற்றி இருபத்தி ரெண்டு லெசனில் இது ஏழாவது லெசன். ஏழாம் வகுப்பு polity யில் உள்ள சமத்துவம் அப்படிங்கிற பாடத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நீங்கள் புக்கை ஒரு டைம் வாசிச்சுட்டு இந்த கேள்வி பதில்களை பார்த்தாலே போதும். ஏன்னா ஒரு கேள்வி விடாமல் எல்லா கேள்விகளுமே எடுத்துருவோம் ஒவ்வொரு லெசன்லேயும். வாங்க பார்த்துடலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே டெலிகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். சமத்துவத்தை பற்றி பேராசிரியர் லாஸ்கி கூறிய சரியான கூற்றுகளை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்க. சமத்துவம் என்பது சமமாக நடத்துவது மட்டுமல்ல, வெகுமதி அளிப்பதிலும் சமத்துவம் இருப்பதாகும். கூற்று ரெண்டு பாருங்க. முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததும், இரண்டாவதாக போதுமான வாய்ப்புகள் அனைவருக்கும் வழங்கப்படுவதும் ஆகும். இதில் லாஸ்கி கூறிய கூற்று எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் சி, இரண்டு கூற்றுகளும் சரி. சமத்துவத்தை பற்றி பேராசிரியர் லாஸ்கி ஒரே கூற்றாக தான் இந்த ரெண்டுத்தையும் சொல்லியிருப்பார். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க. அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் என்பது எவ்வகை சமத்துவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எவ்வகை சமத்துவம்னா ஆப்ஷன் டி, சமூக சமத்துவம். அனைத்து குடிமக்களும் சம தகுதியை அடைய உரிமை கொண்டவர்கள் அப்படிங்கிறது சமூக சமத்துவம். அடுத்து மூணாவது கொஸ்டின் பாருங்க. கூற்று ஒன்று பாருங்க. ஒரு தனி மனிதன் அல்லது ஒரு குழு வேறுபாடு காட்டி நடத்தப்படாமல் இருத்தல் டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கூற்று ரெண்டு பாருங்க. சிறப்பாக பாதுகாக்கப்பட்ட இயல்புகளான இனம், பாலினம், இயலாமை, சமயம் அல்லது நம்பிக்கை, பாலியல் சார்ந்த போக்கு, வயது ஆகியவற்றின் அடிப்படையில் குறைவாக நடத்தப்படாமல் இருத்தல் டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, மேலே உள்ள இரு கூற்றுகளுக்கும் பொருத்தமானதை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கூற்றுக்கும் பொருத்தமான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி, சமத்துவம் தான். அடுத்து நாலாவது கொஸ்டின் பாருங்க. இந்தியாவில் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் எவ்வித பாகுபாடும் இல்லாமல் வாக்களிக்கலாம் என்பது எந்த வகை சமத்துவத்தில் அடங்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த அனைவரும் எவ்வித பாகுபாடும் இல்லாமல் வாக்களிக்கலாம் அப்படிங்கிறது எந்த வகை சமத்துவம்னா ஆப்ஷன் ஏ, அரசியல் சமத்துவம். அடுத்து ஐந்தாவது கேள்வி பாருங்க. சட்டத்தின் ஆட்சி என்ற பதத்தை வாதுரைத்த ஏவி டைசி என்பவர் எந்த நாட்டின் சட்ட வல்லுநர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஏவி டைசி எந்த நாட்டின் சட்ட வல்லுநராக இருந்திருப்பார்னா ஆப்ஷன் பி, பிரிட்டிஷ் நாட்டு சட்ட வல்லுநர். அடுத்து ஆறாவது கொஸ்டின் பாருங்க.
அனைத்து மக்களும் குடியியல் உரிமைகளை அடைதல் வேண்டும் என்பது எந்த வகை சமத்துவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த வகை சமத்துவம்னா ஆப்ஷன் சி குடிமை சமத்துவம். நமக்கு எயித்து வரைக்குமே லெசன்ஸ்லாம் கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும், கேள்விகளும் கம்மியாக தான் இருக்கும். அடுத்து ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். எந்த ஆண்டு நடைபெற்ற முதல் பொது தேர்தலிலேயே இந்தியாவில் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த ஆண்டுனா ஆப்ஷன் டி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. அடுத்து எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் அரசியல் சமத்துவத்திற்கு பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருந்தாத கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கூற்று ஒன்று பாருங்க. பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்த எவரும் தேர்தலில் போட்டியிடலாம், அரசை விமர்சிக்கலாம் என்பது அரசியல் சமத்துவத்தை குறிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து ரெண்டு பாருங்க. அது மட்டுமின்றி மக்கள் தங்களது மாறுபட்ட கருத்துக்களை பல்வேறு வகையிலும் தெரிவிக்கலாம் என்பது அரசியல் சமத்துவத்தை குறிக்கிறது. அடுத்து மூணு பாருங்க. நாட்டின் பிரதமரின் வாக்கின் மதிப்பும் ஒரு சாதாரண மனிதனின் வாக்கின் மதிப்பும் வெவ்வேறானது என்பது அரசியல் சமத்துவத்தை குறிக்கிறது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? பொருந்தாத கூற்றை தேர்ந்தெடு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. இதை தவறுன்னு மாற்றிக்கோங்க. நமக்கு ஒன்று மூணு தான் தவறாக இருக்குது. ஒன்றில் என்ன தவறுனா பதினெட்டு வயது கிடையாது, இருபத்தி ஐந்து வயது பூர்த்தி அடைந்தவர் தான் தேர்தலில் போட்டியிடலாம். அடுத்து மூணு பாருங்கள். மூணில் என்ன தவறுனா நாட்டின் பிரதமரின் வாக்கின் மதிப்பும் ஒரு சாதாரண மனிதனின் வாக்கின் மதிப்பும் வெவ்வேறானதுன்னு கொடுத்துருக்காங்க. ஒன்றே ஒன்று தான் அப்படின்னு வரணும். அப்போது நமக்கான சரியான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி. அடுத்து ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்க. ஆண் பெண் இருவரும் தனது தனிப்பட்ட திறனை சுதந்திரமாக மேம்படுத்திக் கொள்ளுதல் மற்றும் ஆண் பெண் இருவரும் வாய்ப்புகள் மற்றும் வளங்களை பெறுதல் டேஷ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது இது என்ன சமத்துவம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் பி பாலின சமத்துவம். அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க. பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டோரின் வரிசையில் சேராதவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் சேராதவர் யார் அப்படின்னா யாரும் இல்லை. ஆப்ஷன் டி தான் இதற்கான ஆன்சர். பெண்களின் முன்னேற்றத்திற்காக பாடுபட்டோர்களில் இவர்கள் அனைவருமே வருவார்கள். ராஜாராம் மோகன் ராய், ஈஸ்வர சந்திர வித்யாசாகர், தயானந்த சரஸ்வதி, மகாதேவ் கோவிந்தரானடே, தாராபாய் ஹிண்டே, பேகம் ருகேயா சவாகத் உசேன். அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க. பெண்களை மேம்படுத்தும் வகையில் உள்ளாட்சி அமைப்புகளில் எத்தனை சதவிகித இடஒதுக்கீடு வழங்கப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனை சதவிகிதம்னா ஆப்ஷன் பி ஐம்பது சதவிகிதம், அதாவது உள்ளாட்சி அமைப்புகளில். அடுத்து பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க.
பின் வருவனவற்றுள் எது சமத்துவத்தின் கீழ் வருவதில்லை அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதில் சமத்துவத்தின் கீழ் வராதது எதுனா ஆப்ஷன் டி, பணக்காரர்கள் மற்றும் ஏழைகள் இடையில் சமத்துவமின்மையை காட்டுதல். அடுத்து பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க. ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபை நிலையான மேம்பாட்டுக்கான பதினேழு குறிக்கோள்களை முன்வைத்தது. அதில் சமத்துவம் என்பது எத்தனையாவது இடத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எத்தனையாவது இடத்துல சமத்துவம் இருக்குன்னா ஆப்ஷன் சி ஐந்தாவது இடம். அடுத்து பதினாலு பாருங்க. சமத்துவம் என்பது முதலாவதாக டேஷ் இல்லாததாகும். சமத்துவம் என்பது முதலாவதாக சமூக சிறப்புரிமை இல்லாததாகும். Option D. அடுத்து பதினைந்து பாருங்க. சரியான கூற்றை தேர்ந்தெடு. கூற்று ஒன்று பாருங்க. மனித மாண்பு என்பது சுயமரியாதையாகும். ரெண்டு பாருங்க. வாய்ப்பு மற்றும் கல்வியில் சமத்துவம் என்பது அனைத்து தனி மனிதர்களும் கல்வியினை பெறுவதற்கு வாய்ப்புகள் கொண்டிருத்தல் வேண்டும். மூணு பாருங்க. உலகின் அனைத்து நாடுகளின் அரசியல் அமைப்புகளும் அதன் மக்களுக்கு சமத்துவத்தை உறுதியளிக்கிறது. இதில் எது சரியான கூற்றுனா ஆப்ஷன் ஏ அனைத்தும் சரி. அடுத்து பதினாறாவது கொஸ்டின் பாருங்க. பொறுத்துக. சமத்துவ உரிமைகளை கொடுத்து அந்த சட்டப்பிரிவுகளோட பொருத்த சொல்லியிருக்காங்க. சட்டப்பிரிவு பதினாலு பாருங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என உத்தரவாதம் அளிக்கிறது. அடுத்து சட்டப்பிரிவு பதினைந்து பாகுபாட்டை தடை செய்கிறது. சட்டப்பிரிவு பதினாறு பொது வேலைவாய்ப்பில் அனைவருக்கும் சம வாய்ப்பு அளிக்கிறது. சட்டப்பிரிவு பதினேழு தீண்டாமையை ஒழிக்கிறது. அடுத்து சட்டப்பிரிவு பதினெட்டு என்ன சொல்லுதுன்னா பட்டங்கள் அளித்து வேறுபடுத்தலை தடை செய்கிறது. நமக்கான ஆன்சர் என்னன்னா ஆப்ஷன் ஏ அஞ்சு நாலு மூணு ரெண்டு ஒன்று. அடுத்து பதினேழாவது கொஸ்டின் பாருங்க. தேர்தல் போட்டியிடும் உரிமை என்பது டேஷ் உரிமை அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. தேர்தலில் போட்டியிடும் உரிமை அப்படிங்கிறது அரசியல் உரிமை, ஆப்ஷன் பி. அடுத்து பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க. நமது அரசியல் அமைப்பு சமத்துவ உரிமையை டேஷ் முதல் டேஷ் வரை தந்துள்ளது. இப்போ தான் பார்த்தோம், சமத்துவ உரிமை ஆப்ஷன் ஏ பதினாலு முதல் பதினெட்டு வரை. அடுத்து பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க. சட்டத்தின் முன் அனைவரும் சமம் என்று கூறும் அரசமைப்பு விதி பதினாலு. மேலும் சட்டத்தின்படி சமமான பாதுகாப்பு என்று எந்த சட்டப்பிரிவில் வலிமைப்படுத்தப்பட்டுள்ளது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த சட்டப்பிரிவுனா ஆப்ஷன் சி சட்டப்பிரிவு இருபத்தி ஒன்று. இந்த மாதிரி கேள்விகளை வித்தியாசமாக கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. அடுத்து பாருங்கள் இருபதாவது கொஸ்டின். கீழ்கண்டவைகளில் எது அரசியல் சமத்துவம் ஆகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எது அரசியல் சமத்துவம்னா ஆப்ஷன் ஏ அரசாங்கத்திற்கு மனு செய்வது மற்றும் பொது கொள்கைகளை விமர்சிப்பது. இருபத்தி ஓராவது கொஸ்டின் பாருங்க. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சுவிட்சர்லாந்தில் பெண்களுக்கு எப்போ வாக்களிக்கும் உரிமை வழங்கப்பட்டதுன்னா ஆப்ஷன் பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று. அடுத்து இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின் பாருங்கள், லாஸ்ட் கொஸ்டின்.
சாதி, பணம், மதம் ஆகியவற்றின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை என்பது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. எதுனா ஆப்ஷன் பி, மனிதனால் உருவாக்கப்பட்ட சமத்துவமின்மை. அவ்வளோதான் நண்பர்களே. ஆரம்பத்திலிருந்து தொடர்ச்சியாக படித்து தொடர்ச்சியாக எழுதிட்டு வாங்க. அப்போ தான் லாஸ்ட் டைமில் நம்மளுக்கு ஒரு பெரிய சுமையாக இருக்காது. ஜிஎஸ் அப்படிங்கிறது ஒரு கடல் மாதிரி, ஏகப்பட்ட கேள்விகளை ஏகப்பட்ட பாடங்களை படிக்க வேண்டியது இருக்குது. அப்போது நேரம் கிடைக்கும் போதே நிதானமாக படித்து தொடர்ந்து தேர்வு எழுதிட்டு வாங்க. அடுத்து எட்டாவது லெசனில் சந்திப்போம்.